Praise the Lord. பிரியமானவர்களே, JESUS LOVING MINISTRIES சார்பாக உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலுமாய் பதிலை தேடி மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறேன். ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் முடிவு 10 கேள்விகளுக்கான பதில்கள். முதலாம் கேள்விக்கான பதில் நோவா, 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். முதலாம் கேள்விக்கான பதில் நோவா, 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். முதலாம் கேள்விக்கான பதில் நோவா, 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். இரண்டாம் கேள்விக்கான பதில் நோவா, 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். இரண்டாம் கேள்விக்கான பதில் நோவா, 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். மூன்றாம் கேள்விக்கான பதில் நோவா, 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். மூன்றாம் கேள்விக்கான பதில் நோவா, 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். நான்காம் கேள்விக்கான பதில் பூமி, 6ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். நான்காம் கேள்விக்கான பதில் பூமி, 6ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். ஐந்தாம் கேள்விக்கான பதில் கொப்பேர், 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். ஐந்தாம் கேள்விக்கான பதில் கொப்பேர், 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். ஆறாம் கேள்விக்கான பதில் 300 முழம், 6ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். ஆறாம் கேள்விக்கான பதில் 300 முழம், 6ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். ஏழாம் கேள்விக்கான பதில் 50 முழம், 6ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். ஏழாம் கேள்விக்கான பதில் 50 முழம், 6ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். எட்டாம் கேள்விக்கான பதில் 30 முழம், 6ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். எட்டாம் கேள்விக்கான பதில் 30 முழம், 6ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். ஒன்பதாம் கேள்விக்கான பதில் 3 தட்டுகள், 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். ஒன்பதாம் கேள்விக்கான பதில் 3 தட்டுகள், 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். பத்தாம் கேள்விக்கான பதில் ஜலப்பிரளயம், 6ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். பத்தாம் கேள்விக்கான பதில் ஜலப்பிரளயம், 6ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். மத்தேயு 5ஆம் அதிகாரம் தொடர்ச்சி 10 கேள்விகளுக்கான பதில்கள். மத்தேயு 5ஆம் அதிகாரம் தொடர்ச்சி 10 கேள்விகளுக்கான பதில்கள். முதலாம் கேள்விக்கான பதில் உலகத்துக்கு, 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். முதலாம் கேள்விக்கான பதில் உலகத்துக்கு, 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். இரண்டாம் கேள்விக்கான பதில் மலை, 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். இரண்டாம் கேள்விக்கான பதில் மலை, ஐந்தாம் அதிகாரம் 14ஆம் வசனம். மூன்றாம் கேள்விக்கான பதில் விளக்கு தண்டு, ஐந்தாம் அதிகாரம் 15ஆம் வசனம். மூன்றாம் கேள்விக்கான பதில் விளக்கு தண்டு, ஐந்தாம் அதிகாரம் 15ஆம் வசனம். நான்காம் கேள்விக்கான பதில் நற்கிரியைகளை, ஐந்தாம் அதிகாரம் 16ஆம் வசனம். நான்காம் கேள்விக்கான பதில் நற்கிரியைகளை, ஐந்தாம் அதிகாரம் 16ஆம் வசனம். ஐந்தாம் கேள்விக்கான பதில் மனுஷன், ஐந்தாம் அதிகாரம் 16ஆம் வசனம். ஐந்தாம் கேள்விக்கான பதில் மனுஷன், ஐந்தாம் அதிகாரம் 16ஆம் வசனம். ஆறாம் கேள்விக்கான பதில் நியாயப்பிரமாணம், ஐந்தாம் அதிகாரம் 17ஆம் வசனம். ஆறாம் கேள்விக்கான பதில் நியாயப்பிரமாணம், ஐந்தாம் அதிகாரம் 17ஆம் வசனம். ஏழாம் கேள்விக்கான பதில் நியாயப்பிரமாணம், ஐந்தாம் அதிகாரம் 18ஆம் வசனம். ஏழாம் கேள்விக்கான பதில் நியாயப்பிரமாணம், ஐந்தாம் அதிகாரம் 18ஆம் வசனம். எட்டாம் கேள்விக்கான பதில் பரலோக ராஜ்யத்தில், ஐந்தாம் அதிகாரம் 19ஆம் வசனம். எட்டாம் கேள்விக்கான பதில் பரலோக ராஜ்யத்தில், ஐந்தாம் அதிகாரம் 19ஆம் வசனம். ஒன்பதாம் கேள்விக்கான பதில் பெரியவன், ஐந்தாம் அதிகாரம் 19ஆம் வசனம். ஒன்பதாம் கேள்விக்கான பதில் பெரியவன், ஐந்தாம் அதிகாரம் 19ஆம் வசனம். 10ஆம் கேள்விக்கான பதில் வேத பாரகர் பரிசேயர், ஐந்தாம் அதிகாரம் 20ஆம் வசனம். 10ஆம் கேள்விக்கான பதில் வேத பாரகர் பரிசேயர், ஐந்தாம் அதிகாரம் 20ஆம் வசனம். பிரியமானவர்களே, 2.11.2025 ஆதியாகமம் மற்றும் 5.11.2025 மத்தேயு 10, 10, 20 கேள்விகளுக்கான பதில்கள் இவைகளே. பதிலை தேடியில் பங்கு பெற்ற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆமென்.